அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் அதிகமாட்டு vadaham தாங்க போட்டிருக்கேன். அதான் நான் ஏற்கனவே vadaham போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் அதிகமாக எப்படி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட போகிறேன். இது வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த vadaham எப்படி போடணும், இதுக்கு வந்து பொருளெல்லாம் எவ்வளோ போடணும், எப்படி காய வைக்கணும், எல்லாம் காய வச்சதுக்கப்புறம் இது எவ்வளோ எடை எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். வாங்க, இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து 4 கிலோ வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். இந்த 4 கிலோ வெங்காயத்தை நம்ம எப்படி வெங்காயம் எடுக்கணும்னா, பல்லாரி வெங்காயத்தில் வெங்காயம் vadaham போட போகிறீங்க அப்படின்னா பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அது அதாவது விற்கிறதுக்கு வந்து அது கட்டுப்படியே ஆகாது. அது வந்து ரொம்ப கழிவு போகும் சின்ன வெங்காயம் எடுத்திங்கன்னா. இப்போ சின்ன வெங்காயம் தான் 5 கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு வராங்க. இந்த வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து 4 கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த வெங்காயத்தை வந்து நல்லா எவ்வளோ பெருசாக வாங்க முடியுமோ அவ்வளோ பெருசாக வாங்கிக்கிடுங்க. நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி வாங்கிக்கிடுங்க. பொடி உளியில் வந்து vadaham போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் வந்து பெரிய வெங்காயத்தில் தான் போடுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து தோல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நீங்கள் வந்து கையில் வந்து இது வந்து ஒரு ஆளாக கட் பண்ண முடியாது. நான் வந்து அதனால் ஒரு மிஷின் வச்சுருக்கேன். அந்த மிஷினில் அந்த கட் பண்ணுற இது வச்சுருக்கேன். அதில் தான் நான் வந்து கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இது வெங்காயத்தை எல்லாத்தையும் நான் கட் பண்ணி தோல் உரித்து எடுத்துட்டேன். இப்போது இந்த மாதிரி இதில் பல விதம் இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். இது எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. நான் வந்து vadaham போடணுன்னா இதில் தான் நான் வந்து கட் பண்ணுவேன். இது கொஞ்சம் ஷார்ப் வந்து கம்மியாயிடுச்சு. இது வெட்ட வெட்ட அது ஷார்ப் வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ இதில் நான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வெங்காயத்தை வந்து வைக்க போகிறேன். இதில் பெருசும் இருக்குது பாருங்கள். நம்ம எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம வந்து வடகத்துக்கு வந்து அந்த சின்ன சைஸில் வச்சு தான் கட் பண்ணிக்கணும். இந்த பெருசு வந்து செட் ஆகாது. ஏன்னா அது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அப்புறம் வந்து வடகத்தில் வந்து வெங்காயம் தான் அதிகமாக தெரியும், ஒரு மசாலா வந்து ரொம்ப தெரியாது. அதனால் நான் அந்த சின்னதில் தான் வெங்காயத்துக்கு வந்து வடகத்துக்கு வந்து கட் பண்ணிக்கிறேன். நான் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு ரெண்டாக வெட்டி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்து கட் ஆகும். அதை முழுசாக நம்ம வச்சோம்னா அவ்வளோ சீக்கிரம் கட் ஆகாது. இதுவும் சீக்கிரம் மொட்டையும் ஆகாது. அதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நான் எல்லா வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ முதல்ல நம்ம என்ன செய்யணும், இந்த வெங்காயத்தை வந்து 1 மணி நேரம் வெயிலில் வந்து இந்த மாதிரி ஒரு அரிசி பையை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு தொடச்சிக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சிட்டு கொஞ்சம் காய வச்சுட்டு அதில் இந்த வெங்காயத்தை போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு மணி நேரத்துக்கு வெயிலில் வந்து இந்த ஈரப்பதம் போந்தினையும் இந்த வெங்காயத்தை வந்து காய வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் அந்த வடவத்தில் வந்து வடகம் வந்து நசு நசுன்னு வரவே செய்யாது, சீக்கிரம் காஞ்சிடும். அதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி நான் வந்து ஒரு மணி நேரம் ஒரு வெயிலில் வந்து கொஞ்சம் நேரம் போட்டுருவேன் ஒரு மணி நேரத்துக்கு. அடுத்து வந்து வெங்காயத்தை வந்து நல்லா உறுத்திக்கோங்க. சேர்ந்து சேர்ந்து இருக்கக்கூடாது. நல்லா உறுத்திட்டு அடுத்து இந்த 4 கிலோ வெங்காயத்துக்கு 20 கிராம் ஜீரகம், 20 கிராம் கடுகு எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து உளுந்து 400 கிராம் உளுந்து, 75 கிராம் துவரம்பருப்பு. இது ரெண்டையும் நைட்டே நல்லா ஊற வச்சுடுங்க. ஊற வச்சுட்டு நல்லா காலைல எழுஞ்சி அரைச்சி மிக்சியில் இல்லை கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. துவரம்பருப்பு ஏன் சேர்க்குறோன்னா அப்போ தான் vadaham வந்து பொறு பொறுன்னு இருக்கும். அதுக்காக வேண்டி துவரம்பருப்பு சேர்க்குறோம். அதேமாதிரி இது எப்படி அரைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைஸாக நம்ம வடைக்கு அரைப்போம் பார்த்தீங்களா, பட்டு போல் அந்த மாதிரி அரைக்கவே கூடாது. நம்ம ரவை பொடி ரவை வருது பார்த்தீங்களா, அதை விட கொஞ்சம் அதிகமாக அரைச்சிக்கணும். அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. ஏன்னா ரொம்ப நைஸாக அரைச்சா நசு நசுன்னு இருக்கும், சீக்கிரம் காயவும் செய்யாது. அதனால தான் இந்த உளுந்தை வந்து இந்த மாதிரி பக்குவத்தில் வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். உப்பு ரொம்ப சேர்ந்துடாமல் கடுக்க ஆரம்பிச்சிடும், கல் கணக்காக இருக்கும். அதனால் உப்பு அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு சிலர் வந்து பூண்டு சேர்க்குவாங்க. பூண்டு கூட ஒரு நச்சு ஒரு 5-6 பூண்டு வந்து நச்சு சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் பூண்டெல்லாம் சேர்க்கலை. அடுத்து வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு 3, 3.5 ஸ்பூன் 4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க இதை. இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி நிறைய சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக நல்லா இருக்கும். நல்லா பொடியை நறுக்கிக்கோங்க. ரொம்ப பொடியாக இல்லை, ரெண்டு ரெண்டாக நறுக்கிக்கோங்க. அந்த மாதிரி நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்து இதிலேட்டு பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் ரொம்ப சேர்ந்தா கசக்கும் vadaham வந்து. அதனால் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். இந்த பெருங்காயத்தூள் காணாதவங்களும் பூண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, பூண்டு நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. அது நல்லா மணமாக இருக்கும் வடகத்துக்கு வந்து. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா கீழே இருந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா உளுந்து எல்லாத்தையுமே நான் கரெக்டாக வந்து சேரும். அதுக்காண்டி நான் கையில் தாங்க செய்கிறேன்.
இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையுமேட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை மேலே கொண்டு போய் நான் இதை வந்து காய வைக்க போகிறேன். எதில் காய வைக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி அரிசி பை, அப்புறம் வந்து அலுமினியம் மூடி, இதில் தான் நான் வந்து காய வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நான் வந்து வெயில் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் வந்து வச்சுட்டேன். இதில் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது நான் வெயில் அதிகமாக இருக்க சொல்லி பெருசு பெருசாக வச்சேன்னா அது வந்து வெயில் வரல. மதியானத்துக்கு மேலே ஒரு 1 மணி இருக்கும். அப்போ வந்து மழைத்துளி போட ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் உடனே கீழே நான் வந்து என்ன செஞ்சேன், எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து ஃபேனில் வச்சுட்டு விடிய விடிய ஃபேனில் தான் இருந்துச்சு. கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆக்கி எல்லாத்தையுமே சின்ன சின்னதாக ஆக்கிட்டேன். இதை வந்து அது காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அலுமினியம் மூடியிலையும் அரிசி பையிலையும் நான் வந்து வச்சுருக்கேன். அரிசி பை வந்து எந்த மாதிரி இருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி அரிசி பையில் கீழே வந்து ஓட்டை இல்லாமல் அந்த மாதிரி அரிசி பை பார்த்துக்கோங்க. இப்போ நான் இதை வந்து கீழே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா மழை வந்துருச்சு. இதை வந்து மறுநாள் வந்து திரும்ப கொண்டு போய் வெயிலில் வந்து வச்சேன். மறுநாள் வந்து நல்ல வெயில், அதில் கொண்டு வந்து வச்சு எடுத்துக்கிட்டேன் நான். இதை வந்து இங்கே பாருங்கள், இதில் நல்லா கொஞ்சம் காஞ்சிடுச்சு. ஓரளவு நல்லா காஞ்சிடுச்சு. நான் நினச்சேன் எங்கே கெட்டு போயிடுமோ அப்படின்னு நினச்சி பயந்துகிட்டே இருந்தேன். அது என்னமோ எல்லாத்துல திரும்ப வந்து நல்லா வெயிலை கொடுத்துட்டான் மறுநாள் வந்து. அதனால் அந்த வெயில நல்லா கொஞ்சம் காய வச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை கீழே எடுத்துகிட்டு வந்தோன்னா இது எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வந்து இதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் அரிசி பையில் மட்டும்னா வைக்கலாம், அது கூட வைக்கலாம். இல்லை அலுமினியம் மூடியில் வந்து கொஞ்சம் ஒட்டும். அப்போ நம்ம என்ன செய்யணும், லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கணும். ரொம்ப தேய்ச்சா வந்து மாவு வந்து அது வந்து சீக்கிரம் காயாது வடகம் வந்து. அதனால் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அதில் வச்சிங்கன்னா ஒட்டாமல் ஒரு அலுமினியம் மூடியில் வந்து. அதுக்காக வந்து நான் வந்து அலுமினியம் மூடியில் வச்சுருக்கேன். அந்த சாக்கு பையில் வந்து ஒட்டாது. ஒட்டினாலும் நம்ம எடுக்கும்போது நல்லா ஈஸியாக வந்துடும் கையில் வந்து. அலுமினியம் மூடியில் வச்சா அப்படியே செய்யாது. என்னென்னா அப்படியே அந்த மூடியில் வந்து பிடிச்சிக்கிடும். அதுக்காண்டி லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு அலுமினியம் மூடியில் வந்து வடகம் வந்து காய வைங்க. இப்போ பாருங்கள், கீழே எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இது பார்க்குற பாருங்க, இன்னும் கொஞ்சம் அதாவது லைட்டாக வந்து பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி சரியாக இன்னும் கொஞ்சம் காயணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் தான் நான் வெயிலில் வச்சுருக்கேன். அதனால் வந்து சரியாக இன்னும் கொஞ்சம் காயலை. இன்னும் ஒரு நாள் வெயிலில் வச்சேன்னு வச்சுக்கிடுங்க. ஒரு நாள் இது ஒரு அரை நாள் வச்சேன்னா ஃபுல்லாக காஞ்சிரும். இப்போ இந்த வடகம் எத்தனை நாளில் காயணும், 2 நாளில் காஞ்சிரும். ஒரு நாள் நல்லா வெயில் அடிக்குது, சரியான வெயில் அடிக்குதுன்னா ஒரு நாள் காலைல ஒரு 10 மணிக்கு வச்சுட்டு சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு எடுத்திங்கன்னா, அதே மாதிரி மறுநாள் அதே மாதிரி காலைல 10 மணிக்கு வச்சு நான் சாயங்காலம் 4 மணிக்கு எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக காஞ்சிரும் வடகம் வந்து. 2 நாள் போதும் வடகம் காயறதுக்கு. அதே கொஞ்சம் பெரிய பெரிய வடகமாக இருந்தால் 3 நாள் ஆகும். நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆக்கிட்டதுனால 2 நாளில் எனக்கு வந்து நல்லா காஞ்சிருச்சு இந்த வடகம் வந்து. இப்போ இந்த வடகம் வந்து இன்னும் ஒரு நாள் வைக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஏன்னா ஒரு நாள் வெயிலே இல்லை, அதனால். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த வடகம் வந்து எவ்வளோ எடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். மைனஸ் பண்ணிவிட்டு இப்போ எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். மைனஸ் பண்ணிவிட்டு இந்த வடகத்தை வந்து எடை போட்டுடலாம். நான் மசாலா வியாபாரம் பண்ணுறதுனால நான் வந்து எடை மிஷின்லாம் வச்சுருக்கேன் வீட்டிலேட்டு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே எடை போட்டாச்சு. எவ்வளோ எடை வந்திருக்கு பார்த்தீங்கன்னா 790 கிராம் வந்து எடை வந்து வந்திருக்கு. இதை வந்து இன்னொருக்க வந்து நாளைக்கு வந்து காய வைக்கணும். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ எடை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்போ எவ்வளோ கம்மியாக, அது இன்னும் கம்மியாகும். நம்ம வெங்காய வடை வந்து நான் போன தாட்டி 5 கிலோ போட்டேன். 1 கிலோ 100 கிராம் தான் வந்துச்சு. இந்த தாட்டி 4 கிலோ போட்டிருக்கேன். முதல்ல காய வச்சதுக்கு 790 கிராம் வந்திருக்கு. திரும்ப ஒருக்கு காய வச்சுட்டு எடை பார்க்கலாம். இப்போ பாருங்க, திரும்பவும் நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு நல்லா காஞ்சிடுச்சு வடகம் வந்து. அப்போ தான் நைப்பு கொடுக்காம இருக்கும். நல்லா வெயில வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ திரும்பவும் இதை வந்து நம்ம எடை போட்டு பார்த்துடலாம். இப்போது எவ்வளோ எடை வந்திருக்குன்னு பார்ப்போம். இப்போ நான் இது வந்து விற்கிறதுக்கு தான் இதை வந்து போட்டிருக்கேன். இப்போ இது பார்த்துடலாம். இதுக்கு வந்து வேலை வந்து அதிகம், ஆனால் வந்து இதில் நல்ல இது இருக்குது. அதாவது நான் அது வடை வந்து எல்லாருமே நல்லா விரும்பி வாங்குவாங்க. இப்போ பாருங்கள், 708 கிராம் இருக்குது. அதாவது 80 கிராம் கம்மியாக இருக்குது. அவ்வளோதாங்க, வடை வந்து சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் எல்லாமே நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் வந்து அதிகமாக உங்கள் ஃபேமிலிக்கு வடகம் போட போகிறீங்க அப்படின்னா இதேமாதிரி போட்டு பாருங்கள். ரொம்பவே நல்லா வரும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். நான் இதை 2-3 டைம் போட்டிருக்கேன். அந்த இதில் இன்றைக்கி நான் வந்து 4 கிலோவில் போட்டேன். ரொம்ப நல்லா வந்துச்சு. அவ்வளோதாங்க, வெங்காய வடை வந்து ரெடி ஆகிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான வெங்காய வடை வந்து ரெடி ஆகிடுச்சு.